நம்ம காரை ரிவர்ஸ் எடுக்கும் பொழுது ரைட் சைடில் கட் அடிக்கணும் அப்படின்னாக்கா நீங்கள் ஸ்டேரிங் வீலை ரைட் சைடில் திருப்புங்க. இப்போ ஸ்டேரிங் வீல் பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாக ரைட் சைடில் திருப்பியாச்சு. இப்போ வண்டி பார்த்தீங்கன்னாக்கா ரிவர்ஸ் எடுக்கும் பொழுது ரைட் சைடில் திரும்புது. ஆனால் இதில் ஒரு நோட்டீஸ் பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னாக்கா காருடைய பின்பகுதி ரைட் சைடில் திரும்புது, ஆனால் முன்பகுதி பாருங்கள் லெஃப்ட் சைடுக்கு போகுது. நல்லா புரியுதுங்களா உங்களுக்கு? பாருங்கள், இப்போ வண்டி ஃபுல்லாக திருப்பியாச்சு. இப்போ நம்ம ஸ்ட்ரைட்டாக போகிறோம், ஃபார்வர்ட் பண்ணுறோம் அப்படின்னாக்கா நம்ம ஸ்டேரிங் வீலை ரைட் சைடில் திருப்பினா காருடைய முன்பகுதியும் பின்பகுதியும் ரைட் சைடில் வளையும். லெஃப்ட் சைடில் திருப்பினா காருடைய முன்பகுதியும் பின்பகுதியும் லெஃப்ட் சைடில் வளையும். ஆனால் ரிவர்ஸ் எடுக்கும் பொழுது அந்த கதை இல்லை. ரிவர்ஸ் எடுக்கும் பொழுது நம்ம ரிவர்ஸ் கியரை போட்டு ஸ்டேரிங் வீலை ரைட்டில் திருப்பினா காருடைய பின்பகுதி மட்டும்தான் வலது பக்கம் திரும்பும், ஆனால் முன்பகுதி இடது பக்கம் போகும்.